நம்ம எல்லாருக்குமே வந்து ஊட்டி அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஊட்டியில் வந்து கோத்தகிரி இருக்குது அப்படின்றது ஒரு சில பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாது. ஊட்டி போகிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ரூட்டில் போயிடுவாங்க. இன்றைக்கி நம்ம ஊட்டி வந்து சுற்றி தான் போகிறோம், அதாவது கோத்தகிரி வழியில் போகிறோம். ஸோ கோத்தகிரி வந்து அந்த மலை வழி பயணம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் பார்க்கலாம். ஸோ வாங்க போகலாம். ஹாய், நான் உங்கள் pavideepak. இன்றைக்கி என்ன விளாகுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து மோஸ்ட்லி ஊட்டி அப்படின்னா எல்லாருக்குமே தெரியுங்க. சிறுசுலேருந்து பெருசு வரை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ ஊட்டிக்கு வந்து நம்ம ஊட்டிக்கு போகிற மெயின் ரூட்டில் போக கிடையாது, கோத்தகிரி வழியாக தான் போக போகிறோம். ஸோ அதை பற்றின ஒரு வீடியோ தான் இது. பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஊட்டி போகிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மேட்டுப்பாளையத்துலேருந்து ரீச் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் தான் போவோங்க. அந்த சைடில் காட்டுறதுல ப்ளூ கலர் ஒரு பாலம் மாதிரி, அதுதான் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் போகிற ரோடுங்க. இதுதான் வந்து ரெண்டு ரோடு வந்து பிரியுங்க. அதாவது வந்து இப்போது லெஃப்ட் சைடு போனோம் அப்படின்னா ஊட்டிங்க, ரைட் சைடு தான் கோத்தகிரி வழிங்க. இப்போ ரைட் சைடு வழி தான் நம்ம வந்து போக போகிறோம். எல்லாருமே வந்து ஊட்டி போகிறதுக்கு மோஸ்ட்லி 100ல் ஒரு 60% பீப்புள்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு வந்து திருப்பிட்டு அப்படியே போயிடுவாங்க. நம்ம இந்த வழியாக கொஞ்சம் போகலாமே, கொஞ்சம் மாற்றமாக டிஃப்ரெண்ட்டாக தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழியாக தான் போயிட்டுருக்குறோம். ரெண்டாவது நம்ம இந்த வழியாக போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட்டு வழிங்க. இடையில பார்த்தீங்க அப்படின்னா யானை, சிறுத்தை, புலி இதெல்லாம் எல்லாமே பார்க்கலாம். இப்போ நான் காட்டினேன்ல, அதாவது பேனர் பேரிகார்டு இருந்துச்சு இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செக் போஸ்ட்டோட என்ட்ரன்ஸுங்க. அங்கே வந்து மோஸ்ட்லி வந்து செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. ரெண்டாவது வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, போகிற வழியில் வந்து எங்கேயுமே நிற்காதீங்க, யானையெல்லாம் கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இந்த ரைட் சைடில் இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் காலேஜுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த காலேஜில் சீட்டு கிடைக்காம எத்தனையோ பேர் வந்து ஏங்கியிருக்கிறாங்க. ஸோ அந்த கேட்டகரியில் நாங்களும் சொல்லலாம். ஏன்னா எங்களுக்கு வந்து இந்த ஃபாரஸ்ட்டோட அந்த படிப்புனா கொஞ்சம் பிடிக்கும். ஸோ அது வந்து சீட் கிடைக்கல. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ வாங்க நம்ம போகலாம். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட்டு தாங்க. அழகாக அந்த மானெல்லாம் பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே நிற்கும். அத்தனை மானு சும்மா கூட்டம் கூட்டம் கூட்டமாக அத்தனை மானு நிற்குங்க. மானு யானையெல்லாம் அசால்ட்டாக பார்க்கலாம். நாங்கள் போன டைமிங் பார்த்திங்க அப்படின்னா காலைல வந்து நேரமாக போயிட்டேங்க. அந்த இடத்துக்கு நாங்கள் இப்போ போகும்போது டைம் பார்த்திங்கன்னா ஒரு 7:30 இருக்குங்க. மார்னிங் ரொம்பவுமே நேரமாக போயிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா போர்டெல்லாம் கூட வச்சுருப்பாங்க. அதாவது யானைகள் நடமாடும் பகுதி கவனமாக செல்லவும், யானைகள் நடமாடும் பகுதி கவனமாக செல்லவும் அப்படின்ற மாதிரி நிறைய போர்டு இருக்குங்க. அங்கங்கே போர்டெல்லாம் இருக்கும். அப்புறம் நான் நினச்சேங்க, சரி எங்கேயாவது ஒரு யானையாவது பார்த்துட்டா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி நினச்சேன். பட் கடைசி வரைக்கும் எங்கள் கண்ணில் ஒரு யானை கூட வந்து சிக்கலை. இப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து என்ட்ரி ஆகிட்டோம். என்ட்ரி ஆகி போயிட்டே இருக்கிறோம்.
உண்மையாகவே இதான் காடுங்க. நம்ம எல்லாருமே சொல்லுவோம் காடு காடுன்ட்டு, இதான் ரியல் காடுங்க. அங்கே பார்த்தீங்களா, அந்த லெஃப்ட் சைடில் வந்து ஒரு போர்டு ஒன்று வச்சுருக்குறாங்க. அப்புறம் நிறைய போர்டு வச்சுருப்பாங்க, வனவிலங்குகள் வந்து யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரியும் போர்டு இருக்கும். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா வனவிலங்குகளுக்கு வந்து யாருமே சாப்பாடு கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியும் போர்டு இருக்குங்க. அந்த கோவில் ஒன்று இருந்துச்சு, அங்கேயுமே நாங்கள் சாமி கும்பிட்டு அப்படியே மேலே கிளம்பிட்டோம். உண்மையாகவே சொல்லணும்னா கொஞ்சம் பயமாக இருந்துச்சுங்க. பட் இருந்தாலும் இது வந்து எப்படி சொல்கிறேங்க, டூரிஸ்ட்டு பிளேஸ் அப்படின்றனால கொஞ்சம் பயமெல்லாம் கம்மி தாங்க. உண்மையாகவே எங்களுக்கு அந்த ஒரு பயம் எங்கே ஃபீல் ஆகும் அப்படின்னா, எங்களுக்கு வந்து இப்போது மாசி மாதம் வந்து கெஜரட்டி நோம்பி வருங்க. அது வந்து எங்களோட குலதெய்வ கோயிலுங்களா, ஸோ கெஜரட்டி கோவில் நோம்பி வரும். அப்போ போகும்போது பார்த்திங்கன்னா யானையை வந்து அசால்ட்டாக நாங்கள் பார்த்துட்டு போவோங்க. அப்புறம் புலியோட கால் தடம்லாம் பார்த்திங்கன்னா அங்கே அப்படியே இருக்கும். சொல்லப்போனால் எங்களுக்கு அந்த கோவில் பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு 3 நாள் மட்டும்தான் அனுமதி கொடுப்பாங்க. அதாவது பொதுமக்கள்லாம் எல்லோரும் ஒட்டுக்காக உள்ளே போயிட்டு நாங்கள் சாப்பாடெல்லாம் சமைச்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியே வருவாங்க. பொதுமக்கள்னால் வந்து எல்லாருமே கிடையாதுங்க, எங்கள் ஜாதிக்காரங்க மட்டும், ஜாதின்னு சாரி தப்பாக நினச்சிக்காதீங்க, எங்கள் சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து போவாங்க. போயிட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு சாமிக்கு வேண்டுதல் நிறைவேற்றிட்டு அப்புறம் வருவோம் கீழே. சேம் இந்த ஒரு மலையை தாண்டினா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எங்களோட கோவிலுங்க. இந்த மலை தாண்டி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எங்களோட கோவில் இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா கோத்தகிரி ரோடுங்க. நான் வந்து உண்மையாக வேறு லெவலில் எக்ஸ்பெக்ட் பண்ணேங்க. அதாவது கோத்தகிரி ரோடு வேறு லெவலில் இருக்கும் அப்படி இப்படின்னு நினச்சேன். பட் இது வந்து ஒரு நார்மல் ரோடு மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து அந்த அளவுக்குலாம் வந்து நம்ம பில்டப் பண்ண அவசியம் இல்லைங்க, நார்மலாக தான் இருந்துச்சு. இப்போ இந்த கோத்தகிரி ரோட்டில் வந்து நம்ம போயிட்டுருக்கோங்களா. ஸோ போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு சில டேர்னிங்கில் ஆப்போசிட்டில் வர்ற வண்டியே சுத்தமாக தெரியுறது இல்லைங்க. அப்புறம் ஒரு சில டேர்னிங் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து குறுகலாக இருக்குது. ஸோ யார் போனாலும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ரெண்டாவது நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு பைக்காக பார்த்து எடுத்துகிட்டு போயிட்டு வாங்க. ஏன்னா அது வந்து எங்களோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அடுத்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா போகிற வழியில் ஃபுல்லாகவே வந்து குரங்கு வந்து நிறைய இருந்துச்சுங்க. நான் வந்து போன வருஷம் இல்லை, லாஸ்ட்டாக ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி கூட ஊட்டிக்கு போயிட்டு வந்தோம். ஸோ அப்போ வந்து அந்த அளவுக்குலாம் வந்து குரங்கு இல்லைங்க. இந்த டைம் பார்த்தா எக்கச்சக்கமான குரங்கு இருந்துச்சுங்க. இது மேலேருந்து வியூ பாயிண்ட்டு பாருங்கள். அப்புறம் ஃபுல்லாகவே வந்து நல்லா பச்சை பசேன்னு தான் இருந்துச்சு. நல்லா காஞ்ச மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நாங்கள் போன டைம் போகும்போது பார்த்திங்கன்னா சம்மர் சீசனுங்களா. ஸோ சம்மர் சீசனுக்கு கொஞ்சம் காஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ நல்லா எல்லாமே தளைஞ்சு ஓரளவுக்கு நல்லா தலை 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 தலைன்னு தான் இருக்குது. அப்புறம் போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிற்கிறதுக்குலாம் அதிகமாகவே வந்து இடம் வந்து எங்கேயுமே இருக்காதுங்க. ஏதாவது 1-2 இடத்துல தான் வந்து நம்ம நிற்கிற மாதிரி இருக்கும். ஏதாவது ரொம்ப ரேராக தான் இருக்குங்க இடமெல்லாம்.
அப்புறம் போய்கிட்டே தான் இருந்தாங்க. ஸோ போகிற வழி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக தான் போகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ ஒரு சில ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். மலைவழி பயணம் அப்படின்னா இது வந்து நீட்டாக இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. பட் இருந்தாலும் கொஞ்சம் டேஞ்சராக இருக்க மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா நாங்கள் வந்து கடம்பூர் போயிருக்கோம். கடம்பூர் இதே மாதிரி தான், அதுவும் சொல்ல முடியாது. கடம்பூர், திம்பம், ஸோ அந்த ரூட்லலாம் போயிருக்கிறோம். பட் இருந்தாலும் இது எனக்கு கொஞ்சம் டேஞ்சராக தான் தோணுச்சு. அடுத்து இது பார்த்திங்க அப்படின்னா மேட்டுப்பாளையம் வியூ பாயிண்ட்டுங்க. நம்ம இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒட்டு மொத்தம் மேட்டுப்பாளையம் ஃபுல்லாகவே தெரியுங்க. இந்த பக்கம் கோயம்புத்தூர் எல்லாமே தெரியுங்க. கோயம்புத்தூருக்குள்ளே தான் மேட்டுப்பாளையம் இருக்குது. ஸோ எல்லாமே அப்படியே தெரியுங்க. பட் நாங்கள் போன டைம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா பனி பேஞ்சிட்டு இருந்துச்சிங்களா. ஸோ அதனால வந்து அந்தளவுக்கு வியூ வந்து கிடைக்கல. இதுக்கு முன்னாடி லாஸ்ட் டைம் நான் ஊட்டி போயிருக்கல வேணால் நல்லா வியூ ஃபுல்லாகவே நல்லா தெரிஞ்சிங்க. இந்த டைம் நல்லா ஃபுல்லாக பனியாக இருந்தனால அந்தளவுக்கு வந்து கவர் ஆகலை. எப்படி இருக்குது பாருங்கள். அடுத்து நம்ம மேலே கோத்தகிரிக்கு போகும்போது பார்த்திங்கன்னா இதான் ரைட் சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு கோயிலுங்க. அப்புறம் இந்த கோயிலே நாங்கள் சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். ஸோ எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரிக்கு தான் நாங்கள் ட்ரிப்பு போனோம் அப்படின்றனால லைனில் இருக்கிற ஒரு கோவிலை கூட விடலைங்க. அப்படியே இறங்கி அங்கங்கே சாமி கும்பிட்டு அப்படியே போயிட்டோம். எனக்கு ரெண்டாவது பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றதுனா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஸோ போகிற பக்கம்லாம் நம்ம சாமி கும்பிட்டு அப்படியே போயிட்டோம். அப்புறம் எங்கள் ஒரு செக் போஸ்ட் இருந்துச்சு. அப்புறம் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனோம்னா லெஃப்ட் சைடு வந்து ஒரு செக் போஸ்ட் இருந்துச்சுங்க. அப்புறம் அது ஒரு போர்டும் கூட வச்சுருந்தாங்க, மலைகளின் அரசி தங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்ற மாதிரி போர்டெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த பக்கம் இருக்க அந்த செக் போஸ்ட்டில் வந்து நமக்கு வந்து அந்த 10 ரூபா ஃபீஸ்லாம் அதாவது ஃபீஸ் போட்டு தான் உள்ளே அனுப்பிச்சி விட்டாங்க, என்ட்ரி ஃபீஸுங்க. அப்புறம் எல்லாமே வந்து செக் பண்ணுவாங்க, ஹெல்மெட் இருக்குதா, இன்சூரன்ஸ் இருக்குதா, பைக் இன்சூரன்ஸ் இருக்குதா, ஸோ எல்லாமே செக் பண்ணுவாங்க. நான் சொன்னேனுங்களே இந்த செக் போஸ்ட்டு, இந்த செக் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து எல்லாமே செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. அதாவது வந்து வண்டிக்கு இன்சூரன்ஸ் இருக்குதா, நமக்கு இன்சூரன்ஸ் இருக்குதா, ஹெல்மெட் இருக்குதா, எல்லாமே செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டுறவங்களும் ஹெல்மெட் போட்டிருக்கணும், பின்னாடி வந்து உக்காந்துட்டு வரவங்களும் ஹெல்மெட் போட்டிருக்கணுங்களாமா. ஸோ ஊட்டி போகிறவங்களுக்கு இது ஒரு கம்பல்சரி ரூல்ஸுன்னு வந்து அங்கே சொன்னாங்க. ஸோ யாராவது ஊட்டி போகிறீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து 2 ஹெல்மெட் போட்டு போங்க. அதாவது ஒரே ஆள் வந்து 2 ஹெல்மெட் இல்லை, முன்னாடி உட்காந்துருக்கோங்கன்னா பின்னாடி உட்காந்துருக்கோங்கன்னா ஸோ அப்படியே போட்டு போங்க. இந்த செக் போஸ்ட் வந்து தாண்டினோடனே அடுத்த செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து க்ரீன் ஸ்பேஸ் தான் ஸ்டார்ட் ஆயிரும். அதாவது டீ எஸ்டேட் வந்து ஸ்டார்ட் ஆயிருங்க.
நாங்கள் போகிற டைமிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து அந்த தேயிலை வந்து பறிச்சிட்டு இருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வியூவுமே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப நேரமாக வந்து நாங்கள் பைக்லேயே தான் அந்த மலைவழி பயணத்தில் வந்து வந்துட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு 4 வீடு இருக்க மாதிரி ஒரு ஊர் வந்துச்சுங்க. அப்புறம் அங்கே வந்து அதிகமாகலாம் வந்து கடையெல்லாம் எதுவும் கிடையாது. ஒவ்வொரு குட்டி குட்டி ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடை வந்து கம்பல்சரி இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் டீ குடிச்சிட்டு திரும்ப வந்து கிளம்பிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஊர் தான் இருந்துச்சுங்க. இது வந்து கொஞ்சம் ஏதோ நல்லா பார்க்க ஒரு பெரிய ஊராட்டம் இருந்துச்சு. ஆனால் வந்து நம்ம இன்னும் இந்த கோத்தகிரி டவுன் வந்து நம்ம இன்னும் ரீச் பண்ணல அப்படின்னு மட்டும் எங்களுக்கு நல்லா தெரிஞ்சுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா பைக்லேயே தான் போயிட்டே இருந்தாங்க.
உண்மையாகவே இந்த கோத்தகிரிக்கு வந்து நீங்கள் வர்றீங்க அப்படின்னா சூப்பர் பிளேஸ் தான் சொல்லுவேன். செம்ம பிளேஸு. கம்பல்சரி நீங்கள் எல்லாம் வந்து தாராளமாக வந்துட்டு போகலாம். லோ பட்ஜெட் தான். நம்ம வந்து அந்த அளவுக்கு வந்து நம்ம பட்ஜெட் போட்டு செலவு பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. நம்ம செலவு பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குதுங்க. ஸோ நீங்கள் யாரெல்லாம் வந்து கோத்தகிரிக்கு வரணும்னு வந்து ஆசைப்பட்றீங்களோ, ஸோ தாராளமாக வந்து சுற்றி பார்த்துட்டு போகலாம். ஸோ நம்மளோட வீடியோ மூலியமாகவும் நீங்கள் கோத்தகிரியை பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். அடுத்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோத்தகிரிக்கு வந்து வந்துட்டோங்க. கோத்தகிரி வந்து ரீச் பண்ணியாச்சே, ஒரு வழியாக ரீச் பண்ணிட்டோம். ஸோ இங்கே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும் ரைட் சைடில். ஸோ பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டு போய்க்கலாம். அடுத்து இந்த இது மாதிரி ஒவ்வொரு அதாவது போர்டு வந்து இருக்குங்க. நம்ம எங்கே போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி போர்டு வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம எந்த பிளேஸ்க்கு வந்து போகணும் ஃபஸ்ட்டே பிளான் போட்டு கரெக்டாக வந்து சூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ஜாலியாக வந்து நல்லா சுற்றி பார்த்துட்டு போகலாம். ஒருவேளை நம்ம பிளான் போடாமே வந்தாலும் அங்கங்கே பார்த்தீங்கன்னா போர்டெல்லாம் வந்து நிறைய வச்சுருப்பாங்க.
உள்ளே வந்துட்டு எந்த ஊருக்கு
போகணும் வந்து நம்ம முடிவு பண்ணுறோமோ ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு போய்க்கலாம். ஸோ நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் கோத்தகிரியோட, அதாவது என்னோட வீடியோ மூலியம் நீங்களும் கோத்தகிரி வந்து ஊர் வந்துட்டு திரும்ப போயிருப்பீங்க அப்படின்ற மாதிரி நம்புகிறேன். ஸோ பாய், நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.